அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதான். இன்றைக்கி எபிசோடு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே இன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு. டைலாக்கு காவேரி பேசுனது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி விஜய் பேசுனது சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் பேசுனது செம்மையாக இருந்துச்சு. நிவின் சாரதா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்னடி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து அதாவது பிஸ்னஸ் விஷயமா வந்து விளம்பரத்துக்காக வெளியில் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி வந்து பொய்யடிச்சு விட்றாங்க. அதை வந்து அவங்க சந்தேகத்தோடையே பார்க்குறாங்க. அப்போ வந்து ஏன் இவ்வளோ நேரம் பண்ணுறா, எதுக்கு தான் நம்ம நிம்மதியை கெடுக்கிறா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இவ காலையில் வரட்டும், வந்த உடனே இவளுக்கு மொத்த வக்கீல்கிட்ட கூட்டு போய் டைவர்ஸ் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சாரதா வந்து சொல்லுவாங்க. அப்போ நிவின் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஏங்க எதுக்கு எடுத்தாலும் டைவர்ஸ் டைவர்ஸ் நீங்கள் இது பண்ணுறீங்க, நான் தான் சொன்னேன்ல எதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்ல, நீங்கள் ஏன் இப்படி எதுக்கு எடுத்தாலும் இந்த மாதிரி யோசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிவின் வந்து சொல்லுவார். அப்போ வந்து அவங்க வந்து அதெல்லாம் முடியாது, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் காவேரிக்கு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து யமுனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே வாங்க, நீங்கள் மொதல் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போயிட்டு எதுக்குடா கூப்பிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் போவார். போயிட்டு எதுக்கு நீங்கள் காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ண சொன்னால் நீங்கள் ஏன் குறுக்க புகுந்து வேணான்னு சொல்லி தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஏன் காவேரியை வந்து அடிக்கடி பார்க்க முடியாதுன்னு உங்களுக்கு வருத்தமாக இருக்கா, எங்கள் அம்மா கொடைக்கானல் கூப்பிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க, கொடைக்கானல் அப்படின்னா அது தெரிஞ்ச ஊர், நீங்களும் காவேரி அடிக்கடி மீட் பண்ணால் வந்து ஊர் ஆளுங்கெல்லாம் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிளான் போட்டு சென்னையிலே இருக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதோ ஒரு லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த இடத்துல வந்து நிவின் பயங்கரமாக கோவப்பட்டுருவார். என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அறை கன்னத்தை சேர்ந்து மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சுங்க. விட்டு இன்னொரு அறையை சேர்ந்து விடணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. கன்னத்தில் ஒரே அறை அரைஞ்சோடனே கன்னத்தை பிடிச்ச மாதிரி இருக்குன்னு யமுனா வெளியில் வந்து கோவத்தோடு வந்து சை பெரிய டென்ஷன் குடும்பமாக இருக்கும் போலன்ட்டு நிவின் வந்து போயிடுவார். போனே எல்லாருமே போயிட்டு வீட்டுக்குள்ளே போய் பேசியிருப்பாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுருப்பாங்க. இப்போ சாரதா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஏன்டி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அது அப்படியே இருக்க இன்னும் அதோட தொடர்ச்சி இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து குமரன் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அதை பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. குமரன் வந்து என்னவா இருக்கும் இப்படி அடிச்சுட்டு போகிறானே, ஏதோ இருக்குது தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு குமரனோட மைண்ட் செட்டு அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து அதாவது நம்ம அத்தை குமரனோட அம்மா இருக்காங்களே சாந்தி, போதும்படி தூங்கி எந்திரிச்சு வந்துட்டியா அப்படின்னா, ஆமாத்த ஏதோ வெண்ணி காவேரியை காணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தீங்கல்ல அதான் எந்திரிச்சு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே நர்மதா இது யமுனா அடி வாங்கினதுக்கப்புறமா நல்ல குடும்பம்டி, இந்த குடும்பமா இது ஒரு நிம்மதியே இல்லாத குடும்பம், போ போ போய் நீ உன் தங்கச்சிக்கு ஆறுதலை சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஒரு இரிட்டேட்டிங்காக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அது வந்து பயங்கரமாக இருக்குது, காமெடியாக இருக்குது அந்த இடத்துல. ஆனால் எனக்கு நிம்மதியாக இருக்குங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நர்மதா இது யமுனா வந்து பக்கத்தில் இருந்திருந்தால் நானே எப்போவோ கன்னத்தில் உன்னை விட்டுருப்பேன். அது ரொம்ப நாள் கழித்து நம்ம மனசில் இருந்ததை நிவின் வந்து செஞ்சுருக்காரு அப்படிங்கிறதான். நிவின் வந்து அடி வெளுத்துனது நல்லா இருந்துச்சு. என்ன ஒரு அளவு வேணாமா? எதுக்கெடுத்தாலும் ஒருத்தவங்களை வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாளைக்கு பொறுமையாக இருக்கிறது இல்லையா? அதுதான் நர்மதா இது யமுனா வந்து பயங்கரமாக வந்து கோவத்தில் அடி சப்புன்னு ஒரு அறை விட்டார் நம்மளோட நிவின். அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அடி விட்டு போயிருக்காரு. போகிற வழியில் எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரியை பார்ப்பாரோ அப்படின்னு சொல்லி தாங்க எனக்கு தோணுது. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அவங்க காரில் வந்துட்டு இருக்கிறாங்க. காரில் வந்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த டைமில் போய் சாப்பிட முடியாது, காரில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் நிவின் வந்து வந்துக்கிட்டு இருக்க போகிறாரு. நிவின் இந்த டைமில் என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு விஜய் பார்த்து தான் பேசுகிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா குமரனும் நிவினும் ஒரு இடத்துல நின்று ஏன்டா என்னாச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது வந்து இவங்க பார்க்க போகிறாங்க அப்படின்னு தான் தோணுது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நிவின், குமரன், விஜய், காவேரி 4 பேர் ஒன்றா நாளைக்கு எபிசோடில் இல்லை நாலு என்ன எபிசோடில் கண்டிப்பாக மீட் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான அறிகுறியெல்லாம் இப்போவே தெரியுது. இப்போ நிவின் வந்து கோமா போயிருக்காரு, அதை பின்னாடியே வந்து குமரன் போவார். போயிட்டு என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன்டா அடிச்ச, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்படியெல்லாம் பண்ணுறானே, எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். குமரன் வந்து புரிஞ்சுக்கிடுவார். புரிஞ்சுட்டு வந்து கங்காட்ட சொல்லுவாரா இல்லை கங்காட்ட சொல்லாமல் இருப்பாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் நிவின் வந்து குமரன்ட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சுங்க. ஏன்னா அவரை மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தால் அவருக்கு தான் கெட்ட பேர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து எவ்வளோ நாளைக்கு அந்த பேரை சுமந்துட்டு இருக்க முடியும்? இந்த யமுனா பேசுகிறது நல்லா இல்லைல்ல, அவங்க ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அதுக்கான விஷயத்தை வந்து எடுத்து போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ப்ரொமோவில் பார்த்தது விஜய் காவேரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா கால் பண்ணும்போது காவேரி வந்து நான் வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதை வந்து விஜய் வந்து கேட்பார், நீ உங்கள் அம்மா லேட் ஆகும்னு சொன்ன, வா டைம் ஆச்சுல்ல, நான் போய் உன்னை வீட்டில் ட்ராப் ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவாங்க. அப்போ காவேரி சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு ஃபுல்லாக உங்களோட தான் இருக்கணும். எங்கள் அம்மா வந்து தேடினா தேடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து உங்களோடையே இருக்கணும். நான் வந்து ரொம்ப பயந்துட்டேன், அதனால தான் நான் வந்து ஓடி வந்தேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நான் இன்னைக்கு ஃபுல்லாக உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம எங்கேயாவது போகலாம், எங்கேயாவது போகலாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க காவேரி. என்ன காவேரி சொல்கிற, நீயா சொல்கிற அப்படின்னு கேட்பார் அவர். ஆமாம் அப்படின்னு சொன்னே பாரா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து எனக்கு தெரிஞ்சு நிவினையும் குமரனையும் மீட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. காவேரி வந்து பயம் இல்லாமல் வராங்க. அந்த நேரம் அதாவது இது சாரதா வந்து இவளை போய் நேரில் போய் பார்த்து கூட்டு வரணும். விடிஞ்சிரும் காவேரி வராமல். அப்போ எங்கடி போயிருந்த, என்னடி பண்ண அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்தில் நான் சாரதா இருக்கிறாங்க. காவேரி வீட்டுக்கு வந்தோடனே என்ன ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத, இல்லை இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான அறிகுறியெல்லாம் வருதா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. காவேரி வந்து விஜய் வீட்டுக்கு போகிறதுக்கான நாள் வந்துருச்சா என்ன ஏது அப்படின்னு தெரியல. ஆனால் சாரதா இருக்கிற கோபத்துக்கு காவேரி லேட்டாக வர்றதுக்கும் பயங்கரமாக பிரச்சனை பண்ண போகிறாங்க. அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. எல்லாமே கூடி வருதுங்க. இப்போ நர்மதா யமுனா பிரச்சனை பண்ணுறாங்க. அதே மாதிரி காவேரி வீட்டுக்கு வர லேட் ஆகுது. இந்த சாரதா வாய் அடைக்கிறதுக்கு எல்லாமே கூடி வருது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. செம்ம எபிசோடு, நாளைக்கு எபிசோடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட மகாநதி சம்மந்தமாக வந்து நம்ம நிறைய விஷயங்கள் போட்டுட்ருக்கோம், அதை பற்றி என்ஜாய் பண்ணுங்கள்.